Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் 29ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியை யோசிக்க முடியாது. அறிவு ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டேன்னா அது பின்வாங்க மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் இருக்கும். ஒருத்தர் பார்த்தா பயமுறுத்தாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் விருச்சக ராசி கிட்ட நம்ம எடுத்துக்கலாம். விருச்சகங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு சிந்திக்கக்கூடிய ராசி. இந்த ராசியை சொல்றாங்க. விருச்ச லக்னமா இருந்தாலும் சரி, விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, பயங்கரமான ஒரு விஷயத்த டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை நம்மகிட்ட அதிகமா இருக்கும். ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் அதை நல்ல ஒரு இஷ்டமா எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே ராசி இந்த விருச்சக ராசி. கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில காட்டிக்காத ராசி இந்த விருச்சக ராசி. இவங்களுடைய மனசுல யாராலும் எப்படி என்ன காரியத்துக்காக அவங்க போறாங்க என்னன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. டக்குன்னு ஒரு விஷயத்த ஒருத்தட்ட ஷேர் பண்ண மாட்டார்.
ஆனா குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய இருக்கும். நிறைய வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேர் இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிகளோ தொடர்பு இருப்பாங்க. மருத்துவர், அரசியல், இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலைகள், கட்டிடம், எலக்ட்ரிக்கல், கலப்பட சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்குள்ள வரும். கெமிக்கல்லாம் இதுல வரும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி 2025லேருந்து 2028க்குள்ள உங்களுக்கு என்ன பலன்? பொதுவா பாருங்க, இது நாள் வரைக்கும் சனி பகவான் எங்க இருந்தார்? நான்காம் பாவத்துல அர்த்தாஷ்டம சனில இருந்தார் விருச்சிக ராசி. நாலாம் இடத்து சனி அர்த்தாஷ்டம சனி, 3க்கும் 4க்குடையவர். உங்க ராசிலிருந்து அவர் தான் 3க்கும் 4க்குடையவர். மூணாம் பாவம் நம்முடைய முயற்சியை காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா சனி பகவான் வருவார். முயற்சி மூணாம் பாவத்துல என்னென்ன இருக்கு? தைரிய வீரிய ஸ்தானம் பாங்க மூணாம் பாவத்தை. தைரியம் வீரியம், ஒரு மனிதனுக்கு தைரியம் இருக்குமா இல்ல இருக்காதா மூணாம் பாவத்தை பார்த்தா சொல்ல முடியும். அது லக்னத்துல இருந்து 3, கோச்சாரத்துல இருந்து 3, ரெண்டுமே நல்லா இருக்கணும். ஏன்னா விதிதான் உங்களுடைய உயிர். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வேலையும் நம்ம கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா பத்தி நடக்குது? இப்ப நான் சனி பகவானை பத்தி நம்ம பேசணும்னா உங்களுக்கு சனி தசை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு வரும், இல்ல சனி புத்தி ஒரு சில பேருக்கு வரலாம். இப்ப இந்த சனி திசையும் சனி புத்தியும் சந்திக்கும் போது என்ன பலனை கொடுக்கும், அதை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்குறது நம்ம கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் உங்க சுயஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிடுங்க, கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பாருங்க, இப்ப சனி பகவான் எங்கே போறார்? ஐந்தாம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல போறார். நம்முடைய ஜாதகத்திலையும் சரி 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லது மட்டும்தான் செய்யும்பாங்க, கெட்டதை செய்யாது. இப்ப நாலாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருந்தாருன்னா யாருடைய லக்னத்துக்கு சனி பகவான் வந்து பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ இல்ல மறைவு ஸ்தானத்துல இருந்தாரோ இல்ல அவர் நீசமா இருந்தாரோ, யாருக்கு கொஞ்சம் ஒரு பலவீனமா இருந்துச்சு அவங்க எல்லாத்துக்குமே இந்த அர்த்தாஷ்டம சனி குடும்பத்துல ஒரு சில தடைகளை கொடுத்திருப்பார். நம்ம சொல்றது வந்து ஜாதகத்துல சரியில்லாத நபர்களுக்கு, சனி பகவான் யாருக்கு சரியில்லாத நபர்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்புகளை நீங்க சந்திக்கக்கூடிய நேர கட்டாலம் இந்த நேர கட்டங்கள் உங்களுக்கு அமைப்பா வந்திருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள் வந்திருக்கும், இடம் பிரச்சனைகள் வந்திருக்கும், இடம் ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த 2.5 வருஷத்துக்குள்ள வந்திருக்கும். சகோதர சகோதரி உறவுல நிறைய ஒரு சில தடைகள் சந்திச்சிருப்பீங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய அம்மாவுடைய உடம்பா இருந்தாலும் சரி, இல்ல கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி, அடுத்து வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி, இதுல ஒரு சில தாமதங்கள், தடைகள். சனி பகவானா மெதுவா போகக்கூடிய கிரகம். அப்ப இதுல ஒரு தடைகளை கொடுத்திருப்பார். வருமானத்தை கொஞ்சம் அப்படியே டவுன் பண்ணியிருப்பார். எப்படி பண்ணுவார்? வருமானத்தை ரொம்ப பெருசா அளவு கொடுக்காம ஒரு சிறிதளவுக்கு வருமானத்தை ரொம்ப டவுன் பண்ணியிருப்பார். குடும்பத்துல வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இருந்திருக்காது. ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றம் இருப்பீங்க. நம்ம சொந்த வீடு கட்ட முடியலையேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். சொந்த வண்டி வாங்க முடியலையே, சொந்த வாகனம் வாங்க முடியலையே, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நமக்கு தாமதம் ஆகுதே அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியத்தை தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கும். பூர்வீக சொத்துல ஒரு வழக்குகளை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. மனசுல உள்ள ஆசை எல்லாமே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கும். எல்லாமே ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருந்திருக்காது. படிப்பு கல்வி நிறைய பேருக்கு ஒரு மந்தமான தன்மை. +2க்கு மேல படிக்க முடியல. +2 மட்டும் படிச்ச குழந்தை அதுக்கு மேல மேல் படிப்பு படிக்க முடியல. மேல் படிப்பும் சரியாக அமையல. இந்த அர்த்தாஷ்டம சனி யாருடைய சுய ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி பகவான் யாருக்கு பலவீனமோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த அர்த்தாஷ்டம சனியானது ஒரு சில பாதிப்புகளை நம்ம சொன்ன விஷயத்துல கண்டிப்பாக 100க்கு 100% கொடுத்துருக்கும். நம்ம வந்து எல்லாத்துக்குமே சொல்லலை, நான் பொதுவா சனி பகவான் யாருடைய ஜாதகத்துல பாதிச்சிருக்காரோ அவங்களுக்கு ஒரு பலவீனத்தை காட்டியிருப்பார். பொதுவா சனி பகவானா யாருங்க? தொழிலுக்கு காரகர் அவர் தாங்க மெயினா. நம்ம வேலை பார்ப்போமா தொழில் பண்ணுவோம்னா சனி பகவானை தான் கண்டிப்பா நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம மெயினா ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை சொல்றாங்க. நம்முடைய ஆயுள தீர்மானம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சனி பகவான் தான். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி, அதுக்கப்புறம் அதுக்கு காரகர்னா சனி பகவான். அது மட்டும் இந்த அழுக்கு உடை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்க சனி பகவான் தான். நிறைய சகிப்புத்தன்மை அது அதிகமாக இருக்கும். சனி பகவான் யார் ஜாதகம் நல்லா இருக்கோ சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். தனிமையை விரும்பக்கூடிய குணமும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்லா ஒரு உழைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு வரும். மெயினா இரும்பு இல்லாத பொருளே கிடையாது. பொதுமக்களுடைய ஆதரவுனா சனி பகவானுக்கு வேணும். அரசியலுக்கு சனி பகவானுடைய தொடர்பு வேணும். இதுக்கெல்லாம் சனி பகவான் ஒரு முக்கியமான ஒரு காரகர். அது மட்டும் இல்லாம இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாமே பாருங்க சனி பகவானுடைய தொடர்புல வருவாங்க. ஒரு குப்பை மேடு அழுக்கு இந்த இடமெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதனாலதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, ஆனா சனி பகவான் மாதிரி யாரும் கெடுக்க முடியாது பழமொழியை கொடுத்தாங்க. ஆனா சனி பகவான் கொடுக்கறதை யாரும் தடுக்க முடியாதுன்றாங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கிரக பெயர்ச்சி தான். தயவு செய்து கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அந்த சனி பகவான் யாருக்கு பலவீனமோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சொன்ன விஷயத்துல கண்டிப்பா ஒரு பலவீனத்தை சந்திச்சுப்பாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி அன்பர்கள். இது மீண்டும் பாதிக்குமானா பாதிக்காது. தடி அதான் 1, 5, 9 விருச்சக ராசியில 1, 5, 9 அதுவும் மீன ராசியில அந்த சனி பகவான் போறார். அதாவது விருச்சக ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு பலனை, அதிகமான ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. சனி பகவானுடைய பார்வை சிறப்பு பார்வையாக மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேருக்கு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு ஃபர்ஸ்ட் அமையும். ஏன்னா நிறைய பேருக்கு திருமணத்துல பிரச்சனை, இவங்களுடைய உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை இருந்துச்சு இருக்காது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, நிறைய பேருக்கு சுபகாரியங்கள் சுப செலவுகள் இந்த 2.5 வருஷத்துக்குள்ள நடக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கோ அந்த அமைப்பெல்லாம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சனி பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்தை பார்க்கிறார். கண்டிப்பா சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா மேட்ச் பண்ணி தொழிலை பண்ணீங்கன்னா உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா அவர் 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக அவர் பார்க்கிறார். 11ஆம் இடத்தை பார்த்தாவே பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லுவாங்க. லாபத்தை பார்க்கிறார். அப்ப நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபத்தி மட்டும் பார்த்து கவனமா தொழில் பண்ணணும். ஏன்னா 10ஆம் பாவத்துக்கு அது 8ஆம் பாவமா வரும். தொழில மட்டும் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது விருச்சக ராசிகரை கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நிறைய ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக தொழில் படிப்பு கல்வியில நிறைய ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, குருவுடைய வீட்டுல சனி பகவான் போறதுனால படிப்பு கல்வியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா குருவுடைய பார்வை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு சில இதுக்கு குரு பயிற்சி வந்துடும். குருவுடைய பார்வை இரண்டாம் பாவத்துல பதிக்கிறதுனால நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். இந்த சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வை சிறப்பு பார்வை வந்து நேரா ரெண்டாம் இடத்துல போறதுனால படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க, நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடும். இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்கும். அது தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். இப்ப ரொம்ப நாளா நான் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி பார்க்கணும்னா அந்த சனி பயிற்சியில கண்டிப்பா சனி பயிற்சி ஆன உடனே உங்களுக்கு அந்த அமைப்புகள் வரலாம். ஆனா வேலை உத்தியோகம் தூரத்துல கொஞ்சம் அலைச்சல் பட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். ஏதாச்சும் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள் நான் வரும். அரசாங்கம் சம்பந்தம் சரி, தனியார் நிறுவனம் சம்பந்தாலும் சரி. மாணவ மாணவி யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு அனைவருமே அரசாங்க வேலைக்கு தைரியமா எக்ஸாம் எழுதுங்க. நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு சூப்பரான அமைப்பு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு வருது அரசாங்கம் சம்பந்த ஒரு விஷயத்துல.
பொருளாதார வருமானம் நீங்க கவலையே பட வேணாம். நிறைய ஒரு நல்ல ஒரு வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். வருமானத்தை பத்தி பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எப்போதுமே நட்பு கிரகம் தான் நம்ம எடுத்துக்கணும். பொருளாதார வருமானம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை ரெண்டாம் இடத்துல போனாலும் வருமானம் நல்லா இருக்கும். வீடு இடம் பூமியில வாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க பாத்தீங்கன்னா 2 வருஷம் நீங்க வாங்குவீங்க. சொந்தமா வீடு இடம் பூமி காரு பங்களா இது எல்லாமே ஆடம்பர சொகுசு கார் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்திருக்கும். இனிமே வரும். மார்ச் மாசம் கரெக்டா 29ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கக்கூடிய அமைப்பு வரலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சது. எங்க எவ்வளவு ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் பேஸ் பண்ணி அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு வருது. அந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறார். வீட்டுல மேக்சிமம் சுபகாரியம் தான் அதிகமா நடக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக வருது. தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் இனிமேல் பெருசா நீங்க பாதிக்காது, பயப்படாதீங்க, பெருசா பாதிப்பு வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் சம்பந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அது மாதிரி commission agency, real estate business, share marketing, அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவர், கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. மெயினாக பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. இப்ப நட்சத்திர வரிசையில பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் இருக்கும். ஆனா ஒரு இடத்த நீங்க மாத்துவீங்க அப்படிங்கிற அமைப்பு வருது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒரு மாற்றம் மாறும். ஆனா ஒரு பயணத்தை அதிகமா ரொம்ப அலைச்சல் இருக்கும். ஆனா நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த சனி பெயர்ச்சியானது கொடுக்குது உங்களுக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள், தொழிலில் ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு. ஆனா சுப செலவா பண்ணிக்கூடிய அமைப்பு அதிகமா பண்ணிக்கங்க விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அனுசனத்துல பிறந்தவங்க, லைஃப்ல ரொம்ப வெறுத்துட்டாங்க, என்னடா குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப பண்ணிட்டாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் பிரச்சனை, எது தொட்டாலுமே உங்களுக்கு சரியான ஒரு அனுகூலத்தை பார்க்கவே கிடையாது. அதாவது இந்த அனுசனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க இவங்க தான். இவங்களுக்கு இனிமே கஷ்டங்கள் நீங்கிரும். சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாம் அமையக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுவாரு. அதே மாதிரி பாருங்க, கேட்டனத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு புத்திசாலி குணமும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் திறமையான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதை. இந்த கேட்டனத்துல பிறந்தவங்க துணிஞ்சு நீங்க இறங்க, எல்லா காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த கேட்டனத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.